آتَيْنَاهُمُ الْكِتَابَ يَعْرِفُونَهُ كَمَا يَعْرِفُونَ أَبْنَاءَهُمْ.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகில்லா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகில்லா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.
ஒரு முறை ஒரு மாநாடு நடத்தின பிறகு பொழுது அவர் இங்கே வந்துட்டு காரைக்குடியிலேருந்து போகிறதுக்குள்ள யாரோ என்னை பற்றி வேண்டாதவன் அவர் காதில் வேற எதையோ ஓதி விட்டுட்டான். அவருக்கு ஒரே திடுக்கிடு. ஏன்னா முதல் நாள் தொடங்கி வைக்க இவர் வந்திருக்கிறார், சாகித்ய அகாடமி வந்திருக்கிறது, அந்த இந்திரநாத் சௌத்ரியிலிருந்து எல்லாரும் இருக்கிறார்கள். மறுநாள் தொடர்கிறது, இவர் கோர்ட் இருக்கிறதுனால போயிட்டார் ரயில் ஏறி. மறுநாள் காலையில இவருக்கு தெரியும் நான் அங்கே இருப்பேன்னு. இந்த நிகழ்ச்சி அவர் மனசை உருட்டி இருக்கு, பழனியப்பா அப்படி செய்வானா என்று. உடனே என்ன பண்ணார், ஃபோனில் பேசப்படாது, பேசினா அவன் இன்னைக்கு நடத்துகிற விழா கெட்டு போயிடும், அவன் மூடு கெட்டு போயிடும்ட்டு ஒரு நாளே வரி நறுக்கு தரித்தாற் போல் ஒரு கடதாசி அவரே, அவர் கைப்பட எழுத மாட்டார், அவரே எழுதி அந்த கடிதத்தை மடித்து அவரே அட்ரஸ் ஒட்டி போஸ்ட் ஆஃபீஸுக்கு அவரே போனாரா தெரியாது, இப்போ ஸ்டாம்ப் ஒட்டி கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு எனக்கு மறுநாள் இங்கே வருகிறது. அதுக்குள்ளே எனக்கு விழா முடிந்து விட்டது, மாநாடு. படித்த உடனே எனக்கு ஒன்றும் தாங்கலை. அன்றைக்கே நான் சென்னைக்கு புறப்பட்டு வந்தேன். உள்ளபடியே வந்த உடனே இவர்கிட்ட போய் சொன்னேன், என்ன நடந்தது நீங்கள் எழுதின நிகழ்ச்சிக்கு அது அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதுதான் அவர் ஒரு இலக்கியவாதி, நீதிபதிங்கிறது. எம்பிரான் பின்பிறந்தார் இழைப்பரோ பிழைப்புன்னு பரதன் பற்றி கூரன் சொல்லுகிறானே, அந்த வரியை சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி, வயசானவர், என்னை விட இருபத்தஞ்சு வயசு மூத்தவர், என்னை கட்டி பிடிச்சி தூக்கி அண்ணாந்து முஸ்லீம்கள் படி என்னை முத்தம் கொடுத்து தலையில கீழே இறக்கி விட்டு, நீ தப்பு பண்ண மாட்டாடா என் மகன்டா அப்படின்னு சொன்னார். எந்த உயர் நீதிமன்ற நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதி செய்வார் இதை?
அதுதான் மனிதத்தன்மை, மனிதர்களை மதிக்க தெரிந்த தன்மை. தன் மகன் தப்பு செய்ய மாட்டான் என்று நம்பினாரே, அதுதான் அவருடையது. கம்பன் விழாவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, பழனியப்பன் போடுறதுதான் ப்ரோக்ராம், அவன் போய் கேட்டு இல்லை, அவர் இப்படி நடத்து என்று எனக்கு ஒரு கோடி காண்பிப்பார். அந்த கோடியின்படி நான் போட்டு கொண்டு போனால் அவருக்கு வேண்டாத்த மாற்றுவார், இல்லை இப்படி பண்ணும்பார். அதை கூட கோபமாக சொல்ல மாட்டார், நிதானமாக பழனியப்பா இப்படி பண்ணு, இதுதான் சரியா இருக்கும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்டவர். இந்த குணம் எப்படி வந்ததுன்னு நான் ஒரு தடவை ரொம்ப சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் இப்போ என்ன கம்பராமாயண சாஹிப்புங்கிறீங்க, இல்லை, எனக்கு முன்னால் ஒரு தாத்தா நாகூரில் இருந்தார், அவர் கம்பராமாயண சாஹிப்னு பேர், அவருக்கு தாவூத் சாஹிப், பாவன்னா தாவூத் சாஹிப், அவரோட பையன் என்னோட படித்தவன் என்பி அப்துல் ஜஃபார்னு பேர். அவருடைய தாக்கம், நான் என் நண்பனை பார்க்க போகிற பொழுதுதான் அந்த தாவூத் பாக்ஷா பார்த்து அவர் எனக்கு மனிதர்களை மதிக்க வேண்டும், அதில் எந்த மதம்ங்கிறது கேள்வி இல்லைன்னு மதம் தாண்டிய சிந்தனையை எனக்குள்ள வளர்த்தவர் அவர் தாண்டானார். அதெல்லாம் மறக்க முடியும். இதுதான் மனிதத்தன்மை. இதைத்தான் சொல்லணும் இஸ்மாயிலை பற்றி. இஸ்மாயில் மூன்று வினாக்கள் எழுதினார், வாலிவதம் சரியான்னு கேள்வி கேட்டார், அதை மகா பெரியவற்றை கொண்டு, அது புஸ்தகத்தில் இருக்கு. மகா பெரியவற்றை நானே அவரோட மூணு தரம் போயிருக்கேன். நாலாம் தடவை நான் போறப்ப மகா பெரியவர் என்னை கேட்டாரு, இங்க வா பழனியப்பன் என்று, நீ வந்து அந்த சைக்கிள் கம்பெனியில் இருக்கியா இல்லை இஸ்மாயில்கிட்ட வேலை செய்கிறியான்னார். ஏன்னு, இஸ்மாயில் வர்றப்போலாம் நீ கூட வர்ற, கம்பர் கழகம் பூரா நீ பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற, நீ பண்றதா சொல்றாரு அவரு, புஸ்தகம் கொடுக்க வந்தா கூட உன்னை கூட்டிக்கிட்டு வர்றாரே அப்படின்னாரு. இல்லை, நான் அங்கே தான் வேலை பார்க்குறேன், ஆனால் ஓய்வு நேரத்தில் மாலை நேரம் இரவு நேரம் கம்பனுக்காக நான் செலவழிக்கிறேன், அவர் கம்பனில் ஈடுபாடு, அதனால எங்களுக்குள்ள ஒரு அத்தியந்தம் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் மறக்க முடியாது. மகா பெரியவரை ஒரு தரம் கம்பராமாயணம் நாங்கள் அச்சு போட்ட பொழுது கொடுக்கறதுக்காக போகணும். நானும் அப்போ அசம்பிளி செக்ரட்டரியாக இருந்தார் கிமு அழகர்சாமின்னு. நாங்கள் மூணு பேரும் காரில் போயிருக்கோம். அவர்கிட்ட சொல்லலை. அவர் அப்போ தேனம்பாக்கத்தில் காஷ்டம், அதாவது மௌன விரதத்தில் காஷ்ட மௌன விரதம்னு ஒன்று உண்டு. சைகை கூட காமிக்கப்படாது. நம்ம மௌனமாக இருந்தால் சைகையில் சொல்லுவோம், கொண்டு வா சாப்பிட தண்ணி கொண்டு வா. காஷ்ட மௌனத்தில் அது சைகை கூட காமிக்கப்படாது. அப்படி இருக்கணும், அவ்வளோதான். அவங்களா கொண்டாந்தா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். அப்படி காஷ்ட மௌனத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக இருந்திருக்கார். நாங்கள் அப்போ போயிட்டோம். வெளியில கூட்டம் நிற்கிது. அந்த சின்ன கட்டடம் தேனம்பாக்கத்துக்கு போனவங்களுக்கு தெரியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சத்தம். நாங்கள் காரை கிட்ட கூட போக முடியாது, பின்னால் நிற்கிது. நாங்கள் மூணு பேரும் அதை விட்டு இறங்குறோம். இறங்குற நிமிஷம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த கதவு சாத்தி அவர் உள்ளே இருக்கார். அந்த கதவு படார்னு திறந்தது. அவரே வெளியில வந்தார். வந்த உடனே எல்லாரும் சத்தம் கோஷம், ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா வந்துட்டான் வந்துட்டான். அவர் அந்த வாசல்ல நின்றுட்டு இப்படி கையை காமிச்சார்.
எல்லாரும் யார் யாருன்னு திரும்பி பார்க்குறாங்க. யாரையோ சில பேர் வந்து பெரிய மனுஷால வந்திருக்காங்கல்ல முன்னால், அவங்க நாங்கள் கடைசியில் இருக்கோம், கூட்டத்தை தாண்டி போக முடியாது. அவர் மறுபடியும் கையை இப்படி காமிக்கக்கூடாது, இப்படி தூக்கி அப்படி காமிச்சார். அப்போதான் சொன்னார் அழகர் சாமி கையை தூக்கி காமிக்கிறார், நம்மளை கடைசியில் இருக்கிறவங்க உங்களை தெரிஞ்சு அவர் கேட்கிறாரு, நீங்கள் வாங்கணும். அப்போ கூட்டம் விலகி பார்த்தது, இஸ்மாயில் நிற்கிறார்னு உடனே விலகுனுச்சு. வா வா கையை காமிச்சு உள்ள எங்களை கூட்டிகிட்டு போனார். அவருக்கு எப்படி தெரியும் நாங்கள் வரப்போறோம்னு சொல்லலை. கையில் கம்பராமாயணம் போன உடனே சொன்னார், நீங்கள் கம்பராமாயண புஸ்தகத்தை முதல் முதல்ல எங்கிட்ட கொண்டாடுறீங்கன்னு தெரியும், அதில் நான் சொல்கிற பாட்டு இருக்கா பாரு எனக்கு எடுன்னார். என்ன பாட்டுன்னு இஸ்மாயில் கேட்டார். இல்லை, அதுதான் அத்வைத கருத்து, கம்பன் பாடின ஒரே கடவுள் வாழ்த்து. இஸ்மாயில் யோசிச்சார், அத்வைதத்தை கம்பன் பாடியிருக்காங்க. ஆமாம், நான் அதை விட முடிக்கிறேன். எந்த பாடல்? இல்லை, கடவுள் வாழ்த்து பாடல்னாரு. நான் டட கட கட கடன்னு மனசுக்குள்ள வந்தோடனே அலங்கரில் தோன்றும் பொய்மை அரவு, ஆ அதான்டா அப்படின்னார். சுந்தர காண்டத்தினுடைய கடவுள் வாழ்த்து பாட்டு அது. இன்னைக்கும் போய் எடுத்து பாருங்க. அந்த பொய்மை அரவு பூதம், அதாவது மாலை பாம்பு மாதிரி தெரியுது, பாம்பு மாதிரி தெரியுதுன்னு சொல்றமே, அதுதான் அத்வைதம், ரெண்டும் இருக்கிறதுங்கிறது. அதை கம்பன் பாடுறான். இதே ச அவர் எப்பவோ படிச்சதான். அவர் உடனே இப்படி தட்டிட்டு சொன்னார், கூப்பிட்டு அவருடைய அசிஸ்டண்ட்டை, அந்த சைவ சித்தாந்த மலர் இருக்கும் பாரு, அது நாற்பதுல வந்தது, அதை போய் எடுத்துட்டு வா. எங்கேயோ போய் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள கொண்டாந்துட்டாங்க அந்த புஸ்தகத்தை லைப்ரரியிலேருந்து கொண்டாந்தவன். பத்தியா இதில் இருக்கு, இதை நான் படித்த ஞாபகம் இருக்குது, அதனால தான் எனக்கு சொன்னேன், நான் எங்கே கம்பராமாயணம் படித்தேன், இதை படித்தேன் அப்படின்னார். இப்படியெல்லாம் பெரியவரிடம் பேர் வாங்கி அடிக்கடி ரெண்டு பேரும் சந்திச்சுக்குவாங்க. எப்போ போகிறாங்க அவங்களுக்குள்ள ஒரு டைம், சனிக்கிழமைன்னு வச்சுக்குவாங்க, மாலையிலேன்னு வச்சுக்குவாங்க. அவர் வந்தால் எல்லாரும் ஒதுங்கிக்குவாங்க, ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசுவாங்க. அந்த விஷயங்கள் கூட எனக்கு பக்கத்தில் மண்ணு மாதிரி உட்கார்ந்துருப்பேன்னு தெரியாது. அவர் பெ ரொம்ப பெரிய உயர்ந்த விஷயங்களை பேசுவாங்க. நான் எனக்கு ஏதோ காதில் விழுகும், அதெல்லாம் தான் இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம். அப்படி இஸ்மாயில் ஒரு இஸ்லாமியர் மகா பெரியவரிடம் அவ்வளவு நெருங்கி இருந்தார். அது முக்கியம். இதுதான் மனிதத்தன்மை. அவர் ஒரு இஸ்லாமியரை உள்ள விட்டு மடத்துல உட்கார வச்சு இதை அலோவ் பண்ணார், அது பெரிய விஷயம். இதெல்லாம் விட அவர் செஞ்ச காரியம் கம்பனுக்காக செஞ்சது பெருசு. கம்பன் விழா தொடங்கணும்னு பேராசிரியர் ஆசாஞா கிமு அழகர்சாமி ரூம்ல உட்காந்துக்கிட்டு, டே பழனியப்பா, என்னடா உங்க அண்ணனும் நீனும் அதான் கம்பன் அடிப்படியை காரைக்குள்ள மட்டும் நடத்துறீங்க, மெட்ராஸில் நடத்தணும். நான் சொன்னேன், மெட்ராஸில் நடத்தணும், இதுக்கெல்லாம் நம்மகிட்ட வசதி இல்லை. ஏன்டா இல்லை, யோசிடா ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னாரு. இப்போ அழகர்சாமி சொன்னார், நீங்கள் தான் கையில் வச்சிருக்கீங்களே, யாரை வச்சிருக்கோம், என்ன ஜஸ்டிஸ் இஸ்மாயிலை வச்சிருக்கீங்க. அழகர்சாமி தான் இதை சொன்னது. உடனே ஆசா சொன்னார், டே பழனியப்பா எந்திரி வா, காரில் போவோம், ஏறு எடுவோம் காரை போவோம். நேராக இஸ்மாயில் வீட்டுக்கு வந்தோம். டேய், அவர் இஸ்மாயிலை டேன்னு தான் கூப்பிடுவார், வயசுல மூத்தவர். க கம்பன் அடிப்பொடியவே டேன்னு தான் சொல்லுவார், கணேசான்னு சொல்லுவார். நீ தாண்டா தலைவர், சென்னையில் கம்பன் கழகம் ஆரம்பிக்கிறோம், அப்போ நீ என்னடான்னார். நான் உனக்கு கீழே இருக்கேன்டா, பழனியப்பன் இருக்கான், எல்லாம் பார்த்துக்குவான், அவன் செட்டியார் கணக்கு பார்ப்பான், நீ வந்து ஆரம்பி, நம்ம ஆரம்பிக்கிறோம். எங்கடா நடத்துறது?
அதுதான் சில பேருக்கு தீர்க்க தரிசனம். இஸ்மாயில் சொல்லுவார், நம்ம நடத்தினா அதுக்கு ஒரு தரம் இருக்கணும். இன்னைக்கு சென்னையில் ஏவிஎம் ராஜேஸ்வரிக்கு தரமான மண்டபம் ஒரு நல்ல பகுதியில் கிடையாது. யாரு கேட்க, டேய் செட்டியார் நீ போடா, உனக்கு தெரியுமா, உங்கள் ஊர் தானடா, காரைக்குடி தானடா. அப்போ தான் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். உடனே நான் சொன்னேன் போகிறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு, அவர் அப்போ அந்த ஸ்டூடியோவுக்குள்ளே ஒரு குவார்ட்டர்ஸ் அங்கே இருந்தார், அந்த காட்டேஜில். அந்த காட்டேஜுக்கு நேராக ஃபோன் பண்ணாமல் போய் நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே கூப்பிட்டார். என்னன்னு அப்போ தான் ஏவிஎம் சொன்னார், நல்லா தாரேன், ஆனால் நீ தமிழ் வருஷப்பிறப்புன்னே கேட்குற. அவர் பாருங்க இன்னொரு பெரிய மனுஷன், நான் வருஷப்பிறப்புக்கு வருஷப்பிறப்பு இலக்கிய சிந்தனை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டேன், அதனால இஸ்மாயில் வருத்தப்பட வேண்டாம், அந்த தேதியை விட்டுட்டு, ஏன்னா நான் போனது மார்ச், நாங்கள் வருஷப்பிறப்புக்கு ஆரம்பிச்சிடணும்னு வேண்டாம், ஆடி மாதம் நீ ஆகஸ்ட்னு வச்சுக்க, ஆடியில் நான் மண்டபம் பிரிப்பேன், அந்த துணி ஜால்ரான்னு சொல்லுவோமே, அந்த துணி ரெக்கா அதெல்லாம் நான் ஜோடனை பண்ணுவேன், அதெல்லாம் பிரிச்சுட்டு முதல் வாரம் ஆடியில் மூணாவது வாரம் வரையில் ஆகஸ்ட் வந்துடும், உனக்கு ஆகஸ்ட் செகண்ட் சாட்டர்டே சண்டேயில் மண்டபம் புது பொலிவோட எப்போ ரிப்பேர் பண்ணாலும் எப்போ பொலிவு வந்தாலும் உடனே உங்களுக்கு தாரேன், நீங்கள் ஆகஸ்ட்னு வச்சுக்க. இஸ்மாயிலுக்கு போய் சொன்னோன்னு சந்தோஷம், வா நான் இப்போ வந்து தன் அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன் ஏவிஎம்க்கு, நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு வரேன். டேய், அவர் ஹைகோர்ட் ஜட்ஜி என் வீட்டுக்கு வரப்படாது, நான் தான் அவரை பார்க்க. இவர் சொல்கிறாரு அவர் நமக்கு தர்றம்ங்கிறாரு, அவர் நம்ம வீட்டுக்கு வரப்படாது, அவ்வளோ பெரிய சீமான், அவர் ஒரு பெரிய தயாரிப்பாளர், அவரை என் வீட்டு ரெண்டு பேருக்கும் இது ஒரு ஃபோனுக்கு நான் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிச்சேன். அப்புறம் நான் சொன்னேன், இந்த பாருங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜு, அதனால் நம்ம நாளைக்கு போய் பண்ணுறது மரியாதை. அவரை நான் ஏவிஎம் எப்படியோ சமாதானப்படுத்துறேன்னு ஏவிஎம்கிட்ட சொன்னேன், நான் காலைல கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஒரு காஃபி கொடுங்க, அவர் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி மறுநாள் காலையில் நேராக இஸ்மாயில் வந்து கம்பனுக்கு இடம் கொடுத்ததுக்காக நன்றி சொன்னார். இன்னைக்கும் ஏவிஎம் அவர்கள் எழுதி வைத்து விட்டார் தன்னுடைய உயிலிலே, சென்னை கம்பன் விழா நடக்கிற வரைக்கும் அதற்கு இலவசமாக ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம் என்று. அதுதான் இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறது எத்தனையோ ஆண்டுகளாக. மறக்க முடியாத மனிதர்கள், அந்த நட்பு, அந்த மனிதர்களுக்குள்ள இருக்கிற உறவு, இதெல்லாம் தான் முக்கியம். இதை தெரிஞ்சுக்கணும் வரப்போற தலைமுறை. இஸ்மாயில்னா அவர் ஒரு ஜட்ஜு, அவர் என்னமோ பண்ணாருன்னு நினச்சிக்கப்படாது. காரைக்குடியில கூட சா கணேசனுக்கும் இவருக்கும் ரெண்டு பேரும் பேர் சொல்லி அழைச்சிக்குவாங்க. ஏன்டா கணேசாம்பார் இவர், அவர் ஏன்டா இஸ்மாயில்பார். ஏன்னா அவ்வளவு நட்பு. அப்ப எந்த நிகழ்ச்சி காரைக்குடி அவர் ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவர் வர ஆரம்பிச்சார். எந்த காரைக்குடி கம்பன் கழகத்துல முக்கியமான நிகழ்ச்சி, நான் அந்த இன்விடேஷனே காமிக்கிறேன் பாருங்க, அவரு அவர் இல்லாம நடக்காது. நாற்பத்தொம்போதுல அவர் கலந்து கொண்ட முதல் கூட்டம் பாய் பால்நாடார் தலைமையில கம்பன் காட்டிய வழி. அதுதான் சாதனக்காரர் சொல்லுவார், தலைப்பு எப்படி வந்து பா மாற்றுது பத்தியாடான்னு. அதுக்கப்புறம் கம்பன் மணிமண்டபம் தொடங்கின பொழுது மணிமண்டபம் எழுபத்தி ரெண்டுல ஆரம்பித்தோம் முதல் நாள் விழா. யாரடா தொடக்க உரை போடுறதுன்னு ஒன்னே சா கணேசன் ஒரு பேரை எழுதினார். நான் இப்படி நிமிர்ந்து பார்த்தேன், என்ன? ஆமாம், அவன் தாண்டா லாயக்கு. சாய்புன்னு பார்க்குறியா? நமக்கு ஏதுரா சாய்பு, நாடாரு, கிறிஸ்டியன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டிபிஎம் குருதேவர் தான் நமக்கு தலைமை. குருதேவர் தலைமை, இஸ்மாயில் தொடங்கி வைக்கிறான்டார். கம்பன் மணிமண்டபத்தில் முதலில் தொடக்க உரை நிகழ்த்தி முதல் பேச்சு நிகழ்த்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு மூணு மு மு இஸ்மாயில் அவர்கள். சரி, அதுதான் அப்படியா? அதுக்கப்புறம் ஒரு புது திட்டம், இந்த பட்டிமண்டபத்துக்கு இவர் நீதிபதியாக சாவனகானா போட்டவுடனே எல்லா ஊர்லேயும் கம்பன் கழகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு சாவனகானா மாதிரி இஸ்மாயிலும் எல்லா ஊர்லேயும் அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி அத்தனை கம்பன் கழகங்கள் அவரால் தொடங்கப்பட்டது. முக்கியமாக நான் சொல்லுவேன் சேலம், திருப்பத்தூர், இதெல்லாம் இஸ்மாயில் அவர்கள் தொடங்கி வைத்தது. அங்கே கம்பன் கழகம் நடத்தணும்னு அவருக்கு தெரிஞ்சவர்கள்ட்ட சொல்லி. அப்போ அந்த கம்பன் கழக விழாக்களுக்கெல்லாம் போய் அவர் பட்டிமண்டப நீதிபதினே ஆகி போயிட்டார். அப்போ நடுவர்னு சொல்றது இல்லை, நீதிபதினு சொல்றது. அப்புறம் பிற்காலத்தில் நடுவருங்கிற வழக்கு வந்தது சாலமன் பாப்பையா காலத்தில். அந்த இதில் முதல்ல சாவனகானா ஒரு போடுவோம்டான்னு நம்ம என்னடா போடுவோம், நம்ம மேல்முறையீடு ஹைகோர்ட் அப்பீல் போடுவோம்டா அப்படின்னா, ஆமாடா நம்ம தான் ஹைகோர்ட் ஜட்ஜே வச்சிருக்கோம் போடு, அவன் தான் முதல்ல மேல்முறையீட்டு பட்டிமண்டபத்துக்கு முதல்ல வந்து தொடங்கி வைக்க வேண்டியது இஸ்மாயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதுக்கும் அவர் டிபிஎம் குருதேவரை விட முடியாது. குருதேவர், இஸ்மாயில், என் வி நாயுடு உங்களுக்கெல்லாம் தெரியும், பெரிய அறிஞர். அவர் மூணு பேரும் தான் மேல்முறையீட்டு பட்டிமண்டபத்துக்கு நடுவர்களாக இருந்தார்கள். அதுக்கப்புறம் முகமண்டபத்துக்கு ஒரு சிங்கப்பூர் மனுஷன் ரொம்ப பெரிய செல்வந்தர் கொடுத்தார். அதுக்கு கவர்னர் மோகன்லால் சுகாதியாவை நானும் சாதனகானாவும் போய் பார்த்து அவர் ஒத்துக்கொண்டு வந்தார். அதுக்கு யாரடா கூப்பிடுறதுன்னார். இஸ்மாயிலை தான் கூப்பிடுறதுன்ட்டார் சாவனகானா. பேச்சே கிடையாது, மறு பேச்சே. எழுபத்தி ஏழுல அந்த முகமண்டப அடிக்கோலுக்கு நாட்டுகிற பொழுது மோகன்லால் சுகாதியா வர முடியவில்லை. வாரியார் சுவாமிகள் பண்ணார். இது எங்கேயாவது உண்டா? வாரியார் சாமிகள் பக்கத்துல இஸ்மாயில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த முகமண்டபம் நடக்க வச்சுது. அதுக்கப்புறம் சென்னை கம்பன் விழா ஆரம்பிச்ச உடனே எனக்கு போட்ட முதல் உத்தரவு இஸ்மாயில், டேய் உங்க அண்ணன் எப்படி நடத்துறானோ அந்த மாதிரி இது உனக்கு தான் தெரியும், நீ அதெல்லாம் மலர் வணக்கம், இறை வணக்கம், கம்பன் போற்றி, கம்பன் படத்துக்கு பூ போடுற இல்லை உங்க ஆளுகள், எங்க ஆளுகள் இல்லடா, எங்க ஆளுகளுக்காக நடத்தல விழா, இலக்கியத்துக்காக நடத்துறோம், கம்பன்கிற கவி சக்கரவர்த்திக்காக நடத்துறோம். அந்த சக்கரவர்த்தியை நம்ம பூ போட்டு வணங்கி தாண்டா தொடங்கணும், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் இருப்பேன், அதனால என்ன, அதுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. என் சகோதரர்கள் எதுவும் சொல்ல மாட்டார்கள். நம்ம எதுவும் மத சம்பந்தமா செய்யலை. நானே கம்பனை ஏன் பேசுறேன், மதத்துக்காகவா பேசுறேன்? இல்லை, இலக்கியத்துக்காக பேசுறேன். அவனே சொல்லிட்டானடா, அவர் தலைவர், தலைவர்னு என்னடா சொல்லியிருக்கான், பேரு சொல்லலையேடா, அதனால ஒன்றும் வராது நீ நடத்துனார். அதே மாதிரி மலர் வணக்கம், இறை வணக்கம், அந்த மரியாதையோடு இஸ்மாயில் நடந்து கொள்வார். அப்படித்தான் ஆரம்பித்தோம் அதை. அப்போ அப்பவும் ஒரு நான் ஒரு வருஷம் விட்டுட்டேன். எழுபத்தி அஞ்சில் ஆரம்பித்தோன்னு எழுபத்தாறில் சொன்னார், ஏண்டா உங்கள் அண்ணனுக்கு மட்டும் அஞ்சு வீணை கொண்டாந்து வச்சு நீ பண்ணுவேன். நான் சொன்னேன், இங்கே எங்கே போகிறது, அப்போ யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு சொல்லி என்னுடைய நண்பர் மன்னார் சீனிவாசன் சொல்லி டாக்டர் பிரமிளா குருமூர்த்தி வைஸ் சான்சலராக இருந்தாங்களே, அவங்கள வச்சு அஞ்சு வீணையை கொண்டாந்து அதே மாதிரி அந்த பாரம்பரிய முறைப்படி வச்சு தொடங்கணும்.
அதில் எதையும் குறை வைக்க மாட்டார். கம்பன்னா அவ்வளவு உயிர் அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொன்றையும் காரைக்குடி கம்பன் கழகத்தில் நிகழ்ச்சிகள், முக்கியமான நிகழ்ச்சியில் அவர் வராமல் இருக்காது. அதே மாதிரி ஒரு முக்கிய நிகழ்ச்சி கம்பன் அடிப்பொடி காலமாகி விட்டார். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கம்பன் விழாவில் அவருக்கு நினைவு சிலை திறக்க வேண்டும். அமைச்சர் ஆர் எம் வி அவர்களை கூப்பிட்டிருந்தேன். அவர்கள் வந்தார்கள். யாரை தொடங்குறது, யாரை வச்சு தொடக்கிறது விழாவுக்கு அப்படிங்கிற பொழுது என்னுடைய அண்ணன் முத்துராமன் அவர்கள் இதை நடத்தி கொண்டிருந்தார். கூடவே சாதனக்கானாவோடு கூட இருந்து எல்லா வேலையும் அவருக்கு தான் தெரியும். அவர், நான் இலக்கியம் தான் பார்ப்பேன், அவர் எல்லா வேலையும் தெரிஞ்சவர். அவர் சொன்னார், நீ தாண்டா போடுறவன், நீ போடு, யாரை போடு? இல்லை, இஸ்மாயிலை தான் கூப்பிடும். சரியான ஆர்டரா, இஸ்மாயில் வராமல் நம்ம இதில் எந்த நிகழ்ச்சியும் இப்போ சாவனக்கானாவுக்கு நம்ம சிலை திறக்கிறப்ப அவர் தான் வந்து தொடங்கி வைக்கணும். ஆர்எம்வியோட இஸ்மாயிலையும் கூப்பிடும். ஆர்எம்விகிட்ட போய் சொன்ன உடனே, இதை விட எனக்கு சந்தோஷம் என்ன இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் வர்றோம், கண்டிப்பாக வந்து சேர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கால நேரத்துக்கு வந்து அவர் நடத்தி வச்சார். அப்போதெல்லாம் காலையில் விழா, அந்த காலை ஒம்போதரை மணிக்கு வரணும் அமைச்சர். அவருக்கு அன்னைக்கு சட்டசபை இருக்கு, முடிஞ்சு மதியம் பிளேனில் போகணும். இஸ்மாயிலுக்கு கோர்ட் இருக்கு. ரெண்டு பேரையும் அந்த நிகழ்ச்சியை முடிச்சு உடனே கூப்பிட்டு அனுப்பிச்சு. கம்பன் கழகத்தில் காரைக்குடியில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் அதில் இஸ்மாயில் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு அந்யூன்யமாக காரைக்குடி கம்பன் கழகத்தோடு இருந்த பெருமதிப்பிற்குரியவர். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நான் முதல்ல அதுக்கு தான் செயின்ட் பிரான்சிஸை சொன்னேன், அந்த கொட்டேஷனை, சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம்னு சொன்னார்னு. என்ன தெரியுமா, எல்லாரும் என்ன சொல்லுவோம் உலக வழக்கம், கிருஷ்ணன் சொன்னபடி நடக்கலாம் பகவத்கீதை, ராமன் நடந்தபடி நடக்கலாம், நடந்து காண்பிக்கலாம். ராமன் ப்ரீச் பண்ணலை, ராமன் நடந்தே காமிச்சான், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள். ஆனால் கிருஷ்ணன் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளில் கிருஷ்ணன் பண்ணதெல்லாம் நம்ம பண்ண முடியாது, கிருஷ்ணன் சொன்னதை செய்யலாம். ஆனால் ரெண்டையும் செஞ்சவர் இஸ்மாயில். கிருஷ்ணன் சொன்னபடி கேட்டார், நடந்தார். ராமன் நடந்து காட்டியபடி நடந்தார். இது வந்து நீதிபதிக்கு ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு நிலைமை வந்த பொழுது தனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். இது அரசியல் நான் பேசலை. அவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். எப்பொழுது என்னுடைய சத்தியத்திற்கு சோதனை வந்ததோ, நான் காந்தியடிகளால் வளர்க்கப்பட்டவன், அதனால நான் இருக்க மாட்டேன், நான் சத்தியம் மீறி இருக்கிறதுக்கு தேவையில்லை என்று பதவியை ராஜினாமா செய்த பெருமகன். யாரை யார் செய்வார்? அவ்வளவு பெரிய பதவி எனக்கு வேண்டாம்னு விடுறதுக்கான மனுஷன் யாரு? அதுதான் மனுஷன். அப்படி செஞ்சவர். அதனால அவர் நீதி, அத இந்த நீதி அரசர்னு இப்ப போடுறாங்க, தப்பு இல்லை, நான் யாரையும் குறை சொல்றேன்னு நினைக்கப்படாது. அவர் நீதிபதினே போட சொல்லுவார். நீதி அரசர் இஸ்மாயில்னு போட ஒத்துக்க மாட்டார். நீதிபதி இஸ்மாயில்னு போடுறான் பாரு. ஏன்னு நாங்கள்லாம் நீதிக்கு பதிடா, we are all wedded to justice.
அரசர்னா அந்த காலம்டா, நாங்கள் வச்சதுதான் சட்டம், செங்கோல் செலுத்துகிறோம், மற்றவங்கெல்லாம் கீழே குடிமக்கள்ங்கிற அர்த்தம் வருதுடா. அது ஏன்டா உனக்கு புரியல? உனக்குமா உங்க அண்ணன்கிட்ட படிச்சு புரியல? நீதிபதினு போடு, we are wedded to justice அவர் சொன்ன வார்த்தை, அதனால நீதிபதினு போடுன்னார். அப்படி நீதிபதிக்கு இலக்கணமாக மட்டுமில்லை, இலக்கியமாகவும் வாழ்ந்து காட்டியவர் நீதிபதி இஸ்மாயில் அவர்கள். அவர்களை பற்றி சொல்வதற்கு அவர்கள் எட்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே பிறந்தார்கள். இந்த நேரத்தில் இந்த நூற்றாண்டு விழா, அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழா வருகிற பொழுது அவரை நினைவு கூற, அவருக்கு அஞ்சலி செலுத்த காரைக்குடி கம்பன் கழகம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்ததை அவரை அவருடைய நினைவை போற்றுவோம், அவரை பற்றி வர்ற தலைமுறைக்கு தெரிய வைப்போம். இப்படி ஒரு மனுஷன், அதை காந்தியை பற்றி சொன்னாரே Bertrand Russell, a man walk like this with flesh and blood என்று. அப்படி இந்த உலகத்தில் இப்படி ஒரு மனுஷன் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்தான் அப்படின்னு ஒரு நீதிபதி இருந்தான். அவன் இலக்கிய கர்த்தாவாக இருந்தானா இல்லையாங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. இலக்கியம் மதம் அவ்வளவையும் தாண்டி அவன் இலக்கியமான நீதிபதியாக இருந்தான் என்பதுதான் முக்கியம். வணக்கம்.
آتَيْنَاهُمُ الْكِتَابَ يَعْرِفُونَهُ كَمَا يَعْرِفُونَ أَبْنَاءَهُمْ.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகில்லா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே.